ஆண்டவனுடைய கிருபையால் நீடூழியாக வந்திருக்க வேண்டும் அப்பா.
ஆமாம் சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
இருந்தாலும் இன்றைய தினத்திலே இந்த கொலு சபைக்கு என்னை அழைக்க காரணம்
ஐயா வாரோ மாறே சுவாமி.
அழ வேண்டாம், அழ வேண்டாம்.
ஐயா வாரோ மாறே. நான் வாழ செய்வீரே. நான் வாழ செய்வீரே.
அழ வேண்டாம், அழ. ஐயா, வாரும் சாஸ்திரிமாரே, நான் வாழ வகை செய்வீரே, அனைத்தும் அறிந்த ஜோதிட ஐயங்காரே.
சாஸ்திரிமாரே செய்வீரே என்று உன்னை பத்தியே பெருமையா சொல்றாரு.
என்றாடே, என்னை அழைத்த காரணம் என்னவென்று கேட்டால் என்னை பற்றி பேசுகிறாரு.
கேட்டால் பேசுகிறார்.
மன்னா,
கேளு.
சுவாமி
அழைத்த காரணம்
ஐயோ பாதோ ஐயோ பாதே. ஐயோ பாதோ ஐயோ பாதே. அந்த பதிகாலாகிய பஞ்ச ஐயா பதிகாலாகிய பஞ்ச
அழ வேண்டாம், அழ வேண்டாம். ஏய், வாரோர் முகழுமாதி பதிகளாகிய பஞ்ச பார்த்தனை என்று என்னுடைய கண்ணால் காண்பேன்.
தூயமாதி பதிகளாகிய பஞ்சு காண்பேனோ.
பாண்டவரில் நடுவிருந்தவன் பார்த்தன்.
ஆமா, பார்த்தோம்.
அன்னவர் பற்றியா இவர் நினைக்கிறாரு?
தெரியலையே என்ன இருக்குது கேளு.
அவருக்கு இவருக்கு என்ன வரும்? மன்னா,
ஐயா
பார்த்தனை பற்றி நினைக்க காரணம்
யஜ்யத்தில் பேரந்தே.
ஐயா என் மகன் பாஞ்சாலே. ஐயா என் மகன் பாஞ்சாலே.
அழ வேண்டாம் அப்பா.
எழுதிங்க.
டேய், எக்கியத்தில் உதித்த என் மகள் பாஞ்சாலி அவள் என்ன வழி முடிக்க ஜெயில் விஜயர் இங்கு வந்து உய்வாரோ என்ன?
உதித்து பாஞ்சாலி முடிக்க உழ்வாரோ? ஆ
பாண்டவரில் நடுவிருந்த அர்ஜுன பெருமான், அர்ஜுன பெருமானுக்கு இவருடைய மகள் திரௌபதி அம்மனை தருவதாக மனதிலே நினைத்துக் கொண்டிருந்தாராம்.
ஆமா. ஏய் மகள் ஏய் இருந்தாரா?
அதனால் என்ன, பாண்டவர் வரப்போகிறார்கள்.
என்ன வர போறாங்க?
அந்த
ஐயா அர்ச்சனபுரமாலோ. ஐயோ அர்ச்சனபுரமாலோ.
மாதவன் அத்தினாபுரத்தை ஆளும் அரவ கொடியோன் அரக்கு வீட்டில் ஐவர் அடியோடு
குழந்தையால செய்து வீட்டினில் இவர் மாண்டாராமே, அடியோடு மாண்டாராமே.
அப்பா மன்னா
சுவாமி, அரக்கு மாளிகை ஒன்று ஏற்படுத்தி தாயாதியாய் விளங்கக்கூடிய துரியோதனன் பஞ்ச பாண்டவரை வரவழைத்து
என்னப்பா சொல்ற? ஏற்படுத்தி
வரவழைத்து
அதிலே குடிபுகரச் செய்து எகுவினாலும்
செய்து எங்குவினாலும்
கற்பூரத்தாலும் தீப்பத்தா அழியா பொருள்களை கொண்டு அரக்கு மாளிகை ஏற்படுத்தினாராம்.
கற்பூரத்தாலும் சேகரித்து ஏற்படுத்தினாரா?
அதிலே குடிபுகரச் செய்து மந்திரியை விடுத்து அதை எரித்து சாம்பலாகி விட்டார்களாமே.
குடிமுகன செய்து விடுத்து
பாண்டு போத்திர அழிந்திட்டதெந்த பாவம் இது யார் விட்ட சாபமோ பாண்டவோத்திரர் மணிந்திட்டதென்ன பாவமோ? பாண்டவோத்திரர் மணிந்தது என்ன பாவமோ?
ஆண்ட போத்திரர் மணிந்தது என்ன பாவமோ?
மன்னவாண்டவோத்திரர் இது யார் விட்ட சாபமோ? பாண்டவோத்திரர் மணிந்திட்டதென்ன பாவமோ? ஆண்டவனோரலை அதிபதி கிருஷ்ணாஜே. ஆண்டவனோரலை அதிபதி கிருஷ்ணாஜே. அதிபதி கிருஷ்ணாஜே. பாண்டவோத்திரர்
மணிந்தது என்ன பாவமோ?
அரக்கு மாளிகை எரிந்தாரா, அரக்கு மாளிகை எரிந்தாலாம், அத்தினாபுரமே அழிந்தாலா,
மனோகரா, இப்பெல்லாம் சொல்லக்கூடாது. ஊர்லாம் சொன்ன பண்ணா சொல்லணும், கையெல்லாம் ஆட்டக்கூடாது. என்ன ஊர் கொண்டாடணும், சாமி பேர் சொல்லணும், அப்புறம் தான் உன் பேர். மனோகரா ஐம்பது ரூபாய் கொடுத்தா சொல்லக்கூடாது.
இருக்கும் ஈரேழு லோகம் பிரளயம் அந்த ஜெயிக்கும் ஐவருக்கே எங்கள் துணை இருக்க ஆபத்தில் நெருங்கிடாது ஐயனே என் வார்த்தை.
மன்னா, அரக்கு மாளிகை எரிந்தாலும் அத்தினே உரமே அழிந்தாலும் பாண்டவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள்.
சுவாமி
ஏனென்றால் அன்னவருக்கு சகாயனாக இருக்கக்கூடியவர் கார்க்கும் கடவுளாக விளங்கக்கூடிய கண்ணன்.
பகவான் துணை இருக்கே
அன்னவர் துணை இருக்க அன்னவர்களுக்கு ஆபத்து என்பது நேராது.
நேராது.
அன்னவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள், உயிரோடு தானப்பா இருப்பார்கள்.
ஆஹா,
நீ வருமன சொன்னால் நான் எப்படி சுவாமி கேட்பது?
ஆதலால்
ஐயா சுவாமி,
மன்னா,
நீ உன் ஜோதிடத்தை நன்றாக பார்த்து சொல்ல வேண்டும் சுவாமி.
நாவினால் சொல்லக்கூடிய உனக்கு நம்பிக்கை வரவில்லை.
வருவாரோ
மன்னா,
ஜோதிட நூலை பார்த்து சொல்ல வேண்டும் சுவாமி.
கணிதத்தை பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆமாம் ஐயா.
அமர்ப்பா. ஏ தும்பாளி, அதுக்கு போயிட்டு வா.
சாமியாரே, என்ன மணி ஒரு மணி ஆகுது, நேற்று ஆத்துக்கு போக சொல்றேன். நான் ஒன்னே போக மாட்டேன், பயம் எனக்கு. ஆத்துக்கு யாரை போக சொல்றீங்க?
டேய், ஆறு என்றால் கிரகம்.
ஓ கிரகண்ணா
என் வீட்டுக்கு போய் வான்னு சொன்னேன்.
வீட்டுக்கா? உன் வீட்டுன்னு சொல்லியா?
என் ஆத்துல ஆம்பளையா இருக்கா?
ஏய் பாத்தியா வீட்டுல
கவுத்தா இன்னொரு என்ன விடுங்க.
ஆம்பளையா இருக்காடா?
ஆ ஓ ஆம்பியார விட்டுட்டு இங்கே வந்தீங்க.
ஏய், வீட்டுல ஆம்பியா இருக்கானா?
டேய், என் மனைவி இருக்கா?
ஓ உன் பொண்டாட்டியே.
ஐயரு பஞ்சாங்கம் வாங்கிட்டு வர சொன்னார்.
ஆ இப்போ
அப்படின்னு வாங்கிட்டு வரியா? ஓடு ஓடு ஓடுறா ஓடு. ஏய், நீ போறடா.
சாமியாரா, பஞ்சாங்கம் சொன்னியா?
என்ன?
அத கட்ட பிரால சீரியா இல்ல இரும்பு பிரால சீரியா?
டேய், இரும்பு பீரோலாம் இப்ப வந்த காலம்.
ஓ ஆ
அந்த மரபீரோ தாண்டா அது. போ, மரபீரோல இருக்கும்.
ஓ மரபிரோவா? அத முதல்ல சொல்லக்கூடாதா சவாரி?
ஏண்டா
மரபீரோ சொன்னியா? அந்த மரபீராவுக்கு நீட்டு சாவியா இல்ல மொட்டை சாவியா?
சாவி.
ஆ,
ஏன்னா நிரம்ப சாவி கொத்தா இருக்குது.
அதுல எந்த சாவின்னு தெரியலையே.
அடடே நீளமா இருக்கும் பார்.
ஓ, நீட்டு சாவியா? ஆ,
ஓடுறா ஓடுறா.
நீட்டு சாவி சொன்னியா? அது இரும்பு சாவியா பித்தளை சாவியா?
அடடே சந்தேகம்.
ஆ, பித்தளை சாவியா?
பித்தளை சாவி. என்ன ஒரு ஆகலான்னு பாக்குறியா?
யாரா உன்ன?
என்னடா பண்ண?
ஓ, பித்தளை சாவி சொல்லிட்டேன். இந்த பஞ்சாங்கம் சொன்னிய, அகல பஞ்சாங்கமா நிகழ பஞ்சாங்கமா?
அடே பஞ்சாங்கம் நிரம்ப இருக்கு.
ஆ, எந்த என்ன
சீதாராமையர்.
என்ன பஞ்சாங்கம்னு கேட்டேன், சந்தேகம்.
ஆ ஆ ஓ ஆ
டேய் அகலமா இருக்கும் பார். ஆற்காடு சீதாராமையங்கார்.
ஓ, ஆற்காடு சீதாராம் ஐயர் பஞ்சாங்கம்.
ஐயர்ரா அடா படுபாவி.
ஐயர். ஓ ஓ ஓ, ஆற்காடு சீதாராம ஐயர் பஞ்சாங்கம். ஆ, தோ
ஆ அது கொண்டா அது கொண்டா கொண்டா.
அம்மா
அம்மா காட்டினாங்க, அப்படியே பிடிச்சி வந்துட்டு பாரு.
டேய் டேய் இல்ல இந்த பஞ்சாங்கம் கொண்டு வர ரொம்ப கஷ்டப்பட்ட ஆளு நீதான்.
ஆ ஆ ஆமா சாமி, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
உனக்கு ஏதாயிரம் சந்தேகம் இருந்தா கேளு, இலவசமாவே சொல்றேன்.
ஆ ஆ, அதான் சாமி, அதான் அதுதான் எனக்கு தெரியும், நீ சொல்லுவிடு.
அதான் இலவசம்.
சாமி சாமியாரே, எங்க பாட்டி மார்கழி மாசம் பாஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறுல செத்து போச்சு.
ம் ம் ஆ ஆ சரி.
அதுக்கு சிதியா போட்டுருப்பாரு.
டேய் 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 அடா மூதேவி, திதிடா திதி.
என்ன? ஓ, திதியா? அது எப்போ வருது பாரா?
மார்கழி மாதம்.
ஆ, பாஞ்சாம் தேதி.
மார்கழி மாதம் பாஞ்சாம் தேதி காலம் சென்ற
ஆ, காலம் செல்லல, செத்து போச்சு.
காலம் செல்லலை.
நானா தாண்டா சொல்றேன்.
நீ காலம் சொல்றது, காலம் செல்லல, செத்து போச்சு.
டேய் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி இறந்த
ஆ, இருக்கல, அதான் செத்து போச்சு. ஆடையா பூடியா பாரா.
சரி உன் பாணியிலேயே வரேன்.
ஆ,
மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி செத்த உன்னுடைய பாட்டிக்கு
போட் ராஜா வந்து
பாட்டிக்கு ஆ
தை மாதம் பதினஞ்சாம் தேதி வருது.
அங்கிருந்து வீட்டில் எடுத்தாரு.
தை மாதம் பாஞ்சு வருதான். சரியா? இந்த சங்கராந்தி பண்டிகை எப்போ வருது?
ஏன் சந்தேகமா?
ஆ, ஓ ஆ சரி, அது திதி பெண்ணு வந்து ரைட்டு.
திதி பிறண்டு வருது.
இந்த சங்கராந்தி பண்டிகை எப்போ வருது பாரு.
அடடே முக்கியமான பண்டிகை உங்களுக்கு.
ஆ, எனக்கு சந்தோஷமா இருக்காதா?
அன்னைக்கு உங்களை கையிலே பிடிக்க முடியாது.
ஆ, நாளைக்கு ஒன்னே அசிங்கே பார்க்க முடியாது.
டேய் சங்கராந்தி பண்டிகை
ஓ ஆ
இது பண்ணுறதா எத்து டிவியில் கொடுக்குறதா?
மாசி மாதம் மூணாம் தேதி வருது.
நல்லா கேட்டுங்கம்மா.
மசான கொள்ளண்டி
பொங்கல் வந்தான் மசான கொல்லிக்கு. பொங்கல் மசான கொல்லிக்கு வந்தாக்கா அவன் மசான கொல்லி எப்போ வரது?
டேய், அப்ப நான் சொல்றது தவறுன்றியா?
ஐயோ, நீ கரெக்டாக சொல்ற.
டேய், நான் சொல்வது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கருமையா இருக்கிற பசு அது கூட வெண்மையா பால் கறக்கண்டா.
இல்லை என்றால் ஆ அதாப்பா அப்படியே குத்தின்னு கொள்ள மாட்டேங்குது இருக்கு. என்ன கரெக்டாக சொன்ன சாமியார் இந்தியா?
தலைவரா
என்ன
ஆ தீபாவளி தீபாவளி பண்டிகை
பூஸ்ட் பூஸ்ட்
என்னப்பா
என்ன பூஸ்ட்டு?
தீபாவளி தீபாவளி பண்டிகை.
ஆன்ஸ் ஆன்ஸ்
ஆன்ஸ் ஆன்ஸ் நல்லா வந்து
தீபாவளி பண்டிகை
ஆ
நான் என்னத்த பண்ணுறது?
கரெக்டாக தான்.
தை மாதம் வருது.
கொஞ்சமாக ரொம்ப நான் போட மாட்டேன்.
சத்தியமா எனக்கு எதுவும் சொல்லிட்டு நீ தயவு செய்து போயிடு.
ரொம்பலாம் போட மாட்டேன்ல. நான் எங்கே போய் கேட்குறது? எங்கே போய் வாங்குறது? நான்
என் கண்ணு முன்னாடி
நிறைய இருக்குது.
போடா எடிடா.
போயா.
நம்ம ஊரில் தாமல் வாங்கிக்கலாங்க
மன்னா,
சுவாமி.
நாளைக்கு. நம்ம ஊரில் தாமல்ல
கணிதத்தை பார்த்து சொல்கிறேன் அப்பா.
ஆகட்டும் சுவாமி.
தாமல் இருக்குது
எட்டலை அசை வள்ளி எயில் நெறிகாலம் தும்பல் நிச்சயாராம சட்டம்
நாற்பது ரூபா. இந்த போகிறோம். ரொம்ப நன்றி தலைவரா. எந்த டிவியில் பொதி மக்கள் டிவியா பொதிகையா? ஆ
நம்ம டிவி ஏன் டிவியில் வரும்
என்ன டிவியா?
நிச்சயாராம சட்டம் நிமித்தத்தை
லிங்கா நாடகம் தெருக்கூத்து.
எது?
சொல்லுதையா பட்டி தோட்டத்துடனே
லிங்கா நாடகம் தெருக்கூத்துன்னு வரும்.
லிங்கா நாடகம்.
பார்த்து நான் சொல்வேன் இப்போ.
அது தனி சேனல் வரலையே. அது கேபிள் கனெக்ஷன் தான் வரும். அது சன் டைரக்ட்லாம்
செல்லில் பார்க்கலாம்,
செல்லில் யூடியூப்பில் யூடியூப்பில் பார்க்கலாம்.
யூடியூப்பில்.
மன்னா,
சுவாமி.
என்னுடைய கணிதத்தை பார்க்கும் அளவிலே பாண்டவர்கள் இருக்கவில்லை,
ஆமா, பாண்டவர் இறக்கவில்லையா?
உயிரோடு தான் இருக்கிறார்கள்.
ஆஹா.
அரக்க மாளிகையிலே இருக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார்கள்.
அப்படி இருந்தாரானால்
கண்டி கண்டிப்பாக வருவார்கள்.
ம்
உன்னுடைய மகளை திருமணம் செய்வார்கள். நான் சொல்வது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இன்னும் சிறிது நேரத்திலே இந்த பாரதத்தை ஏற்றிய வியாசபெருமான் வருவார்.
நீ சொல்றது சற்று நேரத்தில்
உன்னுடைய சந்தேகத்தை அவர் தீர்த்து வைப்பார்.
ஆகட்டும் சுவாமி.
அடே துமானி, வா, ஏண்டா எனக்கு வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
இது அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படி ரெண்டு ஜிபி மூணு ஜிபி ஆகிடும் உங்களுக்கு.
ஏன் சாமி?
புல்லரி மாதிரி விடாதான்.
ஏண்டா?
சாமி.